ஒவ்வொரு நாளும் என்னோடய மாடி தோட்டம் என்னை ஆச்சரியப்படாமல் விட்டதே இல்லைங்க. அப்படி ஒரு விஷயம்தான் இன்றைக்கும் நடந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரோஜா செடி வச்சுருக்கக்கூடிய க்ரோ பேக். அதில் மூலையில் ஒரு ஓரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி வளர்ந்துருக்கு. இது என்ன செடி சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஃபைண்டிங்ஸில் வந்து கோஸ் செடி அப்படிங்கிற மாதிரியும், ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா களை செடி அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருக்கு. எனக்கு சரியாக தெரியாததுனால அதை நான் அப்படியே வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே சமயத்தில் இது வந்து பாருங்கள், இன்றைக்கி காலையிலலாம் மண் தக்காளி இருந்த க்ரோ பேக்கை காமிச்சிருப்பேன். அதே க்ரோ பேக்கில் தாங்க இதுவும் வளர்ந்துருக்கு. இதோட லீவ்ஸ் ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. பூக்களும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்குது, நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் இருக்குது. இது என்ன செடின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லி போட்டிருந்தது, ஒரு சிலது களைச்செடி அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தது. எனக்கு சரியாக தெரியலைங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.